வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ தான் பார்க்குறீங்கன்னா ஸோ ப்ளீஸ் subscribe பண்ணிக்கோங்க. வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். வேஷம் போட தெரிந்தவனுக்கு ரோஷம் இருக்காது, உறவுகள் இருக்கும். வேஷம் போட தெரியாத உங்களை மாதிரியானவருக்கு ரோஷம் இருக்கும், ஆனால் உறவுகள் இருக்காது. புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. நீங்கள் பேசினால்தான் பேசுவேன் எனும் உறவுகள் உங்களுக்கு தேவையில்லை. நீங்கள் கொஞ்ச நேரம் பேசவில்லை என்றால் கூட ஏன் பேசவில்லை என்று சண்டை போடும் உறவுகள் இருந்தால் அதுவே உங்களுக்கு போதும். உங்களை வேண்டாம் என்று விலகியவர்கள் மீண்டும் தேடி வரும் போது திரும்பி கூட பார்க்காமல் செல்லும் அளவிற்கு திமிரும் உங்களுக்கு இருக்க வேண்டும். நம்மை தவறாக நினைத்து விட்டார்களே என, நம்மை இவ்வளவுதான் புரிந்து வைத்துள்ளார்கள் என விலகி விடுவது சிறப்பான பதிலடி. ஷேர் பண்ணிக்கோங்க மக்களை, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். காரணத்தை உருவாக்கி நம்மை வெறுக்கும் உறவுகளை விட காரணம் இல்லாமல் நம் நேசிக்கும் உறவுகளை மட்டும் என்றும் மறந்துவிடக்கூடாது. ஒட்டாத உறவுகளை நம்பி உடைந்து போகாதே. உண்மையாய் உன்னை நேசித்திருந்தால் உன்னை உதாசீனப்படுத்தி இருக்க மாட்டார்கள். மரத்தில் பழங்கள் இருந்தால் பறவைகள் தேடி வரும். நம் கையில் பணம் இருந்தால் உறவுகள் ஓடிவிடும். எவ்வளவு கஷ்டம் இருந்தாலும் வெளியே காட்டக்கூடாது. ஏன்னா நம்ம கஷ்டத்தில் சந்தோஷப்பட 4 பேர் இருக்காங்க. தனியாக இருக்கிறது ஒன்றும் கஷ்டம் இல்லை. கஷ்டம் எதுனா தனியாக இருக்கும் போதெல்லாம் நம்மளை தனியாக விட்டவங்க நினைவில் வர்றது தான். வாழ்க்கைக்கு உதவாத எதையும் குப்பையாக தூக்கி எறிய பழகுங்கள். நீ இல்லாமல் வாழவே முடியாது என்று சொல்பவர்கள் எல்லாம் நீ இருக்கும் போதே இன்னொருவரோடு இன்பமாக வாழ்ந்து. நான் கஷ்டப்படும் போது உதவாத எந்த உறவாக இருந்தால் பின்னாடி இஷ்டப்பட்டு உதவினாலும் அதை மனது ஏற்றுக்கொள்ளாது. உண்ண உணவில்லாமல் இருப்பதை விட யாராலும் தேடப்படாத, விருப்பப்படாத, வணிக்கப்படாத, மறுக்கப்படாத ஒருவராக இருப்பது மிகப்பெரிய வறுமையாகும். ஒருவருக்கு நம்மை இப்போதெல்லாம் பிடிக்கவில்லை என்றால் பெரும்பாலும் நம்மிடம் அவருக்கான தேவைகள் முடிந்து விட்டதாகவும் இருக்கலாம். பிறருக்கு தேவைப்படும் போது நல்லவர்களாக தெரியும் நாம் தான் அவர்கள் தேவைகள் முடிந்தவுடன் கெட்டவர்களாகி விடுகின்றோம்.
ஒருவரின் சுயநலத்திற்காக மட்டுமே நாம் பயன்படுத்துகின்றோம் என தெரிய வரும்போது இருக்கும் மனநிலை மிகவும் கொடியது. நீ யாருக்கு நல்லது நினைத்தாலும் உனக்கு நல்லது நடக்காது. நன்றி இல்லாத மனிதர்களிடத்தில் நன்றியை எதிர்பார்க்காதே. நீ உனக்காக இரு, நீயாயிரு. நீ யாருக்கு உதவி செய்தாலும் உனக்கு விட யாரும் இல்லை. உதவி செய்திட யாரும் இல்லை. யாருக்கு உண்மையாக இருந்தாலும் முடிவில் ஏமாற்றப்படுபவன் நீயே. அன்பின் நிலை தடுமாறும் போதும், சூழ்நிலை நம்மை பழி கேட்கும் போதும், உறவுகள் நம்மை உதறும் போதும், பல வழி சொல்லுக்கு ஆளாகும் போதும், நம்பிக்கை அனைத்தும் இழக்கும் போதும், துரோகம் வாள் உன் இதயத்தை கிழிக்கும் போதும், பல முட்டாள்தனங்களில் மூழ்கும் போதும், பலர் கேலி செய்யும் இடத்தில் நீங்கள் சிக்கும் போதும், உங்களுக்கு இந்த வார்த்தையை கூறி கொள்ளுங்கள்: பட்ட காயங்கள் எதுவும் பயனின்றி போகாது என்று. இந்த பதிவு பிடிச்சிருந்தா ஸோ ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.